ரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. அல்லாஹ்வுடைய கிருபையால் இப்பொழுது நாம் பார்க்கக்கூடிய இடம் qubha masjid. அப்படி சுத்தி qubha masjid. இந்த இடத்தில்தான் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செப்டம்பர் ஹிஜ்ரி அறுநூத்தி இருபத்தி ரெண்டு செப்டம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வருகை தந்தார்கள். இதற்கு கிப்லா பக்கத்தில் மக்காவை நோக்கி இருக்கக்கூடிய ஹர்ரா என்ற பகுதி பகுதியிலிருந்து அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அன்பு சஹாபாக்கள் அன்சாரிகள் தலஅல் பதுரு அலைனா என்ற கவி பாடியவர்களாக இரு அணிகளாக அழைத்து வந்தார்கள். அழைத்து வந்து அல்ஹம்துலில்லாஹ் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாரு குல்தும் பின் ஹதம் என்ப ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய வீட்டில் தங்கினாங்க. அவங்களுடைய வீடு ஹதம் ஹத்தம் பின் குல்சும் அவர் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய வீடு இருந்த பகுதியில் தான் இப்பொழுது நாம் நிற்கின்றோம். அந்த வாசலுக்கு நேராக இங்கு மட்டும் தனியாக ஒரு மரம் வைக்கப்பட்டுள்ளது. மற்ற இடங்களை சுற்றி பார்த்தால் நிறைய மரங்கள் வரலாற்றாசிரியர்கள் கிதாபுகளிலே பதிவு செய்கிறார்கள். இந்த இடத்தில்தான் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதல் முதலாக வந்து தங்கினார்கள். கத்தம் பின் குல்சும் பின் ஹதம் என்பவருடைய ரலியல்லாஹு அவருடைய வீடு இருந்த பகுதியில் தான் இப்பொழுது நாம் பார்க்கின்றோம். தகவலுக்காக ஹமீதி ஹஜ் சர்வீஸிலிருந்து ஹஜ்ஜி முகமதுடைய பதிவு. சாது பின் ஹைசும் என்பவருடைய வீடும் அருகாமையில் இருந்தது. இவர்களுக்கு சொந்தமான இடம்தான் இந்த குபா பள்ளியானது கட்டப்பட்டுள்ளது. அவர்களுடைய வீடு இருந்த பகுதி இந்த ஜன்னலை நோக்கி இந்த பகுதியில் இருந்ததாக வரலாற்று ஆசிரியர்கள் நமக்கு பதிவு செய்கின்றார்கள். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய கிருபையால் மரம் இல்லாம இருக்குது, பர்சலா மரங்களா இருக்கு. அல்ஹம்துலில்லாஹ், அந்த பீரூர் ராஸ் என்ற பகுதி இருந்த பகுதி வரலாற்றாசிரியர்கள் குறிப்பாக இந்த பகுதி என்பதாக கிதாபுகளிலே பதிவு செய்திருக்கின்றார்கள். அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்பு சஹாபாக்களுக்கு தண்ணீர் எடுக்கக்கூடிய தலைமையான அந்த கிணறு என்பதாக சொல்லப்படுகிறது. அது இருந்த பகுதி இதுவாகத்தான் இருக்கிறது. கா குபா பள்ளிக்கும் மேற்கு திசையை பார்த்து நின்னால் வலது பக்கத்தில் இருக்கிறது. அது முதல் வாசலுக்கும் அருகாமை ஒட்டி மூன்று மரங்களும் அதற்கடுத்து ஒரு காலியான பகுதியும் அதை தொடர்ந்து பார்த்தால் ஒரு பெரிய மரமும் பெரிய மரமும் ஒன்று காட்சி அளிக்கிறது. இந்த பகுதிதான் பீரூர் ராஸ் என்பதாக எழுதப்படுகிறது. தகவலுக்காக ஹமீதி ஹஜ் சர்வீஸிலிருந்து ஹஜ்ஜி முகமதுடைய பதிவு. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.